வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வரவேற்பு. இன்று நம்ம யூடியூப் சேனலில் ஒரு மிக பிரம்மாண்டமான திருக்கோவில் வரலாற்றை பகிர்ந்து கொள்ளப் போகிறோம். அதுதான் திருவாரூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள Khabartheesar Karpaganathar திருக்கோவில். இக்கோவில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமையானது. இறைவன் சிவபெருமான் காப்பர்தீசர் எனவும் அன்னை அம்பாள் கர்ப்பகநாயகி எனவும் அருள்பாலிக்கின்றனர். ஓம் வரலாறு மற்றும் புராணம். பழமையான புராணங்களில் வரும் கதையின்படி இக்கோவிலின் ஸ்தல வரலாறு சத்தியயுகம் வரை சென்றடைகிறது. இங்கு வழிபட்டால் அனைத்து பாபங்களும் நீங்கும், மகிழ்ச்சி, ஐஸ்வர்யம், ஆரோக்கியம் அனைத்தும் கிடைக்கும் என நம்பப்படுகிறது. இந்த கோவிலில் விநாயகர், முருகன், நவக்கிரகங்கள், சூரிய சந்திர பகவான்கள் என பல சன்னதிகள் உள்ளன. ஆனால் கோவிலின் மூலமூர்த்தி சிவபெருமான் காப்பர்தீசர் மிகுந்த கருணையுடன் திகழ்கிறார். ஓம் கட்டிடக்கலை. இக்கோவில் சோழர்கள் காலத்து சிற்பக்கலையை பிரதிபலிக்கும் வகையில் கட்டப்பட்டுள்ளது. கோபுரம் மிகவும் உயரமானதும் அழகான சிற்பங்களுடன் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. மண்டபங்களில் கல்லால் செதுக்கப்பட்ட தெய்வ சிற்பங்கள், புராணக் கதைகள் அனைத்தும் சித்தரிக்கப்பட்டுள்ளன. கோவிலுக்குள் செல்லும்போது ஒவ்வொரு படியிலும் அற்புதம் காணலாம். பழமையான தொண்டர்களின் கல்வெட்டுகள் கோவில் வளர்ச்சியை விளக்குகின்றன. ஓம் சிறப்புகள். இங்கு அருள்புரியும் காப்பர்தீசர் பக்தர்களின் அனைத்து அபிஷ்டங்களை நிறைவேற்றுபவர் என்று மக்கள் நம்புகிறார்கள். கருவுற விரும்பும் தம்பதிகள் சிறப்பு பூஜை செய்தால் பிள்ளைப்பேர் அருள்பாலிப்பார் என்பதும் மிக பிரசித்தம். அம்பாள் கர்ப்பகநாயகி தனியே கோவில் கொண்டுள்ளார். இவரது திருவுருவும் மிக அழகானதும் அன்பான தாயின் கருணையை பிரதிபலிப்பதாகும். விநாயகர் சன்னதி அபிஷ்டவரத விநாயகர் என அழைக்கப்படுகிறார். எந்த காரியம் ஆரம்பித்தாலும் முதலில் இவர் அருள் பெற்றால்தான் வெற்றி கிடைக்கும் என நம்பப்படுகிறது. ஓம் திருவிழாக்கள். இக்கோவிலில் ஆண்டு முழுவதும் பல்வேறு திருவிழாக்கள் கொண்டாடப்படுகின்றன. மகா சிவராத்திரியில் இரவு முழுவதும் அபிஷேகம், அலங்காரம், தீபாராதனை நடைபெறும். தசரா நவராத்திரியில் அம்பாள் கர்ப்பகநாயகிக்கு விசேஷ பூஜைகள், அலங்காரங்கள் நடைபெறும். ஆனந்த நடனத் திருவிழா, நடராஜர் சுவாமி திருக்கோலத்தில் வரும் விழா மிக பிரம்மாண்டமாக நடைபெறுகிறது. ஆண்டுதோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்கிறார்கள். ஓம் பக்தர்களின் அனுபவங்கள். பக்தர்கள் கூறுவதின்படி காப்பர்தீசர் அருளால் பல அற்புதங்கள் நிகழ்ந்துள்ளன. குடும்பத் தகராறுகள் நீங்கியுள்ளன, பிள்ளைப்பேறு அருளை பெற்றுள்ளன, கல்வி வேலைவாய்ப்பில் வெற்றிகள் கிடைத்துள்ளன என பலர் சொல்கிறார்கள். இதனால் விருப்பமெல்லாம் நிறைவேற்றும் சுவாமி என்ற பெயரால் மிகவும் புகழ் பெற்றுள்ளார். ஓம் எப்படி செல்லலாம்?
இக்கோவில் திருவாரூர் மாவட்டத்தில் உள்ளது. அருகிலுள்ள பெரிய நகரம் திருவாரூர். திருச்சி, தஞ்சாவூர் வழியாகவும் எளிதில் செல்ல முடியும். ரயில் பஸ் வசதிகள் மிகவும் உண்டு. பக்தர்கள் குடும்பத்துடன் வந்து தரிசனம் செய்து ஆசிர்வாதம் பெற்று செல்வர். நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம் பார்த்தது Khabartheesar கர்ப்பகநாதர் திருக்கோவிலின் வரலாறு, புராணங்கள், சிறப்புகள், அற்புதங்கள் மற்றும் திருவிழாக்கள் பற்றியது. நீங்களும் கண்டிப்பாக ஒருமுறை இந்த திருத்தலத்திற்கு சென்று சுவாமியை தரிசிக்கவும். எங்கள் சேனலை தொடர்ந்து ஆதரித்து வருகிறீர்கள், அதற்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள், உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். மேலும் அற்புதமான கோவில் வரலாறுகளை அறிய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அடுத்த வீடியோவில் மற்றொரு அற்புதமான திருத்தல வரலாற்றுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.